கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைய காலை வேளையில் பிரயாணம் என்ற செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை பற்றி வேதம் என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம். இயேசுவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரமும் பாவமில்லாமல் தரிசனமாவார் என்று எபிரேயரின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துவின் வருகையை பற்றி பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்தில் 1845 தடவை எழுதப்பட்டுள்ளது. புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்தில் 318 தடவையும் இயேசு கிறிஸ்து திரும்ப வருவார் என்று எழுதப்பட்டுள்ளது. அநேக கிறிஸ்தவர்களும் புற மதத்தினரும் பல கேள்விகளும் சந்தேகங்களும் எழுப்புகிறார்கள். நாம் காதில் கேட்கிறோம். 2000 வருடங்களாக கிறிஸ்தவர்கள் பிரசங்கம் பண்ணுகிறார்கள், இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்றும் வேதாகமத்திலும் அநேக இடங்களில் பார்க்கலாம். ஆனால் அவர் இதுவரை வரவில்லை, அவர் வருவாரா இல்லை வரமாட்டாரா என்று அநேகர் கேள்வி கேட்கிறார்கள். ஒரு சாரார் அவர் வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லுகிறவர்கள் ஒரு கூட்டம், அவர் வரவே மாட்டார் என்று சொல்கிறவர்கள் இன்னொரு கூட்டம், அவர் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறவர்கள் ஒரு கூட்டம். ஆனால் அவர் வருகை அது சீக்கிரம் என்பதை யாரும் மறந்து போய்விடக்கூடாது. தேவ பிள்ளையே, அவர் தாமதிக்கிறார் என்றால் அதற்கு ஒரு காரணம் உண்டு. இதோ வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடும் அவன் என்னோடும் கூட போஜனம் பண்ணுவான் என்று வேதவசனம் நமக்கு தெரிவிக்கிறது. அவர் தாமதிக்கிறார் என்றால் நமக்காக அவர் தாமதித்து கொண்டிருக்கிறார். ஒருவரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று அவர் நீடிய பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறார். நோவாவின் காலத்தில் உலகம் பாவம் செய்து தேவனை விட்டு தூரம் போனார்கள். ஆகவே தேவன் நோவாவை கொண்டு பிரசங்கம் செய்ய வைத்தார். உலகம் அழியப் போகிறது, மனம் திரும்புங்கள் என்று 120 வருடம் பிரசங்கம் பண்ணினான். ஆனால் ஒருவரும் அவன் வார்த்தையை கேட்கவில்லை. தேவன் உலகத்தை அழிப்பதற்கு முன்னால் பிரசங்கம் பண்ணினதான நோவாவின் குடும்பத்தை பாதுகாக்கும்படி தேவன் பல கோடி ரூபாய் செலவு செய்து ஒரு பேழையை உண்டு பண்ணினார். இன்றைய காலகட்டத்தில் அது கப்பல் என்று சொல்லப்படுகிறது. அவன் குடும்பத்தை தேவன் அதன் மூலமாக பாதுகாத்தார். இன்றைக்கு உலகத்தில் சம்பவிக்கிற காரியங்களை பார்க்கும்போது அவர் வாசற்படியில் நிற்கிறார். கடந்த வருடங்களில் உலகத்தை அச்சுறுத்தி கொண்டிருந்ததான கொரோனா வைரஸ் உலகம் முழுவதும் உள்ள நாடுகளை அச்சுறுத்தி கொண்டிருந்தது. உலகம் முழுவதும் கதிகலங்கி போய்விட்டது. ஆகவே தேவ பிள்ளையே, இது கடைசி காலமாகும். யுத்தங்களும் கொள்ளை நோய், பஞ்சம், பட்டினி, கொள்ளை நோய்கள் இப்படி உலகம் முழுவதும் அழிவின் பாதையில் போய்கொண்டிருக்கிறது. எசேக்கியேல் தீர்க்கதரிசி இப்படி சொல்கிறார், கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறது என்னவென்றால், நான் மனுஷரையும் மிருகங்களையும் நாசம் பண்ணும்படி எருசலேமுக்கு விரோதமாக பட்டயம், பஞ்சம், துஷ்டமிருகம், கொள்ளை நோய் என்னும் இந்த 4 கொடிய தண்டனைகளை அனுப்பும்போது எவ்வளவு பெரிய சங்காரமாகும் என்று எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில் பார்க்கலாம். பெரிய அழிவுகள் வர காரணம் என்னவென்றால் மனிதனுடைய பாவம். ஆகவே தான் தேவன் உலகத்தில் அழிவை அனுமதிக்கிறார். உலக பிரகாரமாக பார்க்கும்போது ஒரு பிள்ளை தப்பு செய்யும்போது அந்த பிள்ளையின் பெற்றோர்கள் தண்டிக்கிறார்கள். அந்த பாவம் செய்யாதே, தப்பு செய்யாதே என்று தண்டிக்கிறார்கள். பெற்றோருக்கு அடங்காத பிள்ளைகள், அல்லாவிட்டால் பெற்றோருக்கு கீழ்ப்படியாத பிள்ளைகள் தம் விருப்பம் போல வாழ்ந்து மற்றவர்களுக்கு முன்பாக அசிங்கப்பட்டு அரசாங்கத்தால் தண்டிக்கப்படுகிறான். அதுபோல உலகம் முழுவதும் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்தபடியினால் தேவன் உலகத்தை தண்டிக்கிறார். ஆனாலும் தேவன் நீடிய பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறார். தாமதிக்கிறார் என்று எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாய் இராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று நம்மேல் நீடிய பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறார் என்று 2 பேதுருவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 9 வசனத்தில் பார்க்கலாம். வருகிறவர் இன்னும் கொஞ்சம் காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார் என்று எபிரேயரின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் தாமதிக்கிறார் என்றால் அதற்கு ஒரு காரணம் உண்டு. தெய்வ பிள்ளையே, ஏன் அவர் தாமதிக்கிறார் என்பதன் 7 காரணங்களை பற்றி தொடர்ந்து கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.